நிறைய விஷயங்கள் நிறைய நம்பிக்கை நீங்கள் கொடுத்துருக்கீங்கண்ணே. இன்றைக்கி நான் நிறைய விஷயங்களை நான் கதை கூட ஏதாவது யோசிச்சுன்னா கூட எனக்கு உங்களோட செயல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னே. என்னோடய குடும்ப விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அண்ணன்கிட்ட உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய விஷயம் நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க எனக்கு. நான் பிரசாந்த் கூட சொல்லுவேன் தம்பிக்கிட்ட, ஏதாவது ஒரு இடத்துல வரப்போ பாண்டியராஜன் ஒரு டைலாக் வைப்பார் பார்த்தியா, ஒரு சீனே இல்லாமல் ஒரு டைலாக்ல ஒரு சீன் வரும் தம்பி, அந்த மாதிரி எனக்கு ஒரு சில டைலாக் நான் அடிக்கடி சொல்லுவேன். சார் இந்த இடத்துல பார்த்தியா பாண்டியராஜன் டைலாக் ஒன்று வருதுமா, அந்த மாதிரி வச்சிரு தம்பி அப்படின்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் ஒரு டைலாக் வந்துச்சுன்னா 5 நிமிஷம் படத்தை கடந்து போனதுக்கப்புறம் அந்த டைலாக் நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வசனங்கள் உங்கள் படத்தை நிறையா நான் பார்க்க முடியுங்க. அவ்வளோ ரெஃபரன்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த படத்துக்கு உங்கள் ரெஃபரன்ஸ் நீங்கள் இருப்பீங்கன்னு நம்புறேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. பண்ணுறேன் பிரதர், thank you brother, ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். ஆமாம், என்ன ஓகே, ஒரு ஃப்ளோவில் ஒரு பொய் சொல்லிட்டீங்க, 6 பேக் வச்சு 6 நிமிஷம் தான் காட்டினேன்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் கிடையாது. 6 பேக்கை வச்சு என் ஃபேமிலி என் ஒய்ஃப் இங்கே உட்காந்துருக்காங்க. படம் பார்க்க சீமராஜாக்கோ போய் உட்காந்தா நான் எல்லாம் உட்காந்து 6 பேக் 6 பேக்குன்னு பயங்கர எனர்ஜி உட்காந்துருக்காங்க. அந்த சீன் வந்துச்சு. எங்கப்பா பாப்கார்ன் கீழே போட்டேன் பையன், அப்பா பாப்கார்ன் பாப்கார்ன் தேடிட்டு எடுத்துட்டேன், சீன் போயிடுச்சு. டே பாடுறா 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 பாப்கார்ன் அப்புறம் தேடுறான்டா, பாப்கார்ன் அப்புறம் தேட போயிடுச்சு. அப்போ 6 பேக் சீன் எப்போ வரும்னு கேட்டேன், போயிடுச்சுடா பாப்கார்ன் கீழே குனியிலே போயிடுச்சுடான்ட்டு. 6 நிமிஷம் இல்லை பிரதர், 59 செகண்டு தான். ஒரு சட்டையை கலட்டி மாட்டினா கூட மினிமம் ஒரு 2 நிமிஷமாக தான் ஆகும் ஒரு சட்டையை போடுறதுக்காக. ஆனால் நீங்கள் அந்த டைம் கூட கொடுக்கல. ஆனால் எனக்கு மிகப்பெரிய ஒரு என்னென்னா ஒரு 6 மாதம் எனக்கு என்ன, எனக்கு பிரச்சனை இல்லை, என் ஒய்ஃப் இருக்காரு, நான் உண்மை நான் கையெடுத்து கும்பிடுனேன். அந்த 7 மாதத்தை உலகத்தில் இருக்க டயர்ட் பூரா என் மாதத்தை கொடுத்துட்டு போயிடுவார். எனக்கு பண்ணி கொடுக்குறது அவங்க தான். 4 மணிக்கு இருந்துச்சு, என்னடா அது 4 மணிக்கு இருந்துச்சு, அந்த இதுன்றாங்க, இந்த ஓட்ஸுன்றாங்க, சக்கரை கூடான்றாங்க, உப்பு இருக்கக்கூடாதுன்றாங்க, எது எதோ சொல்கிறாங்க, எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அவள் எவ்வளோ அவளோட வந்து பார்த்துருப்பாங்க. நம்ம 6 மாதம் நம்ம கொடுத்த டயட் நம்ம தூக்கத்துக்கு எடுத்து 4 மணிக்கு எழுந்திரிச்சு, 6 மணிக்கு எழுந்திரிச்சு, 10 மணிக்கு எழுந்திரிச்சு, டிஃபன் பாக்ஸ் அதை கொடுத்து சிக்கன்லாம் போட்டு உப்பு போட்டால் போடாதுன்றாங்க, இல்லாட்ட உப்பு போடுங்கன்றாங்க, மிளகா பொடியை போடாதுன்றாங்க. இவ்வளோ பண்ணி கொடுத்த நாம நமக்கு ஒருத்தர் இருக்குமென்னு சந்தோஷம் அந்த படம் பார்த்தாங்க அப்படின்றக்குள்ள ஓடி போச்சு. ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலியும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அன்னைக்கு நீங்கள் அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுக்கலன்னா, அந்த உடல் ஒர்க் அவுட் நான் பண்ணி என்ன கண்ணாடியில் நான் பார்க்கலன்னா கண்டிப்பாக இப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்திருக்காது. அதான் ஸோ நீங்கள் கொடுத்தது தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. நான் 10 நாள் ஒர்க் அவுட் பண்ணலன்னா கூட ஒரு ஷர்ட் ஒரு டிஷர்ட் போடுறப்ப மாதிரியான உடனே ஓடிடுவேன் ஜிம்முக்கு. ஸோ அதை ஃபஸ்ட்டு அடையாளம் காட்டினது நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு இந்த நேரத்தை நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். Ravikumar brother, thank you, thank you brother. சமீபத்தில் உங்களுக்கு மட்டும் கூப்பிட்டு பிளாக்கில் படம் ஓட்டினேன். நீங்கள் படம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், பார்த்தீங்க. அந்த பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த அந்த பதிவு அற்புதமான பதிவு, எங்களுக்கு பெரிய எங்களுக்கு ப்ரெஸ்ஸாக இருந்துச்சு. தம்பிக்கிட்ட பிரசாந்த் சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி brother. Thank you, thank you brother. அன்பு தம்பி அருண் விஸ்வா, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. எப்போவுமே நம்ம கூடவே நான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ராத்திரி 1 மணியாக இருந்தால்.